அங்கே காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் இராணுவ மையமாக்கப்படுதலுக்கும் அரசின் அதிகார துஷ்பிரயோகங்களுக்கும் உள்ளாக்கப்படுபவர்கள் இந்த அவைக்கு வருகை தர எண்ணும் போது இந்த நுழைவாயிலில் வைத்தேக்கிறார்கள் அதாவது குற்றவாளிகளுக்கு வழங்குவதில்லை மாறாக அவர்களுக்கு விசா மறுக்கப்படுகிறது அல்லது இழுத்தடிப்பு செய்யப்படுகிறது தங்களது நீதிக்கான கூக்குரலை மட்டுமே இந்த அவையில் எழுப்ப நினைக்கும் பலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார்கள் அங்கேயே வைத்து கால தாமதமாக்கப்படுகின்றார்கள் இது அவர்களது மனோதைரியத்தை பாதிக்கிறது மேலும் ஐநா மனித உரிமை அவைக்கு வருவதற்காக விசா கேட்கும் போது சட்டப்படி எவரிடமும் பணம் அறவிடப்படுவதில்லை ஆனால் இது அவர்களிடம் கட்டாயமாக அறவிடப்படுகிறது இந்த செயலானது ஐநா சபை கடைபிடிக்க வேண்டிய பொதுவான சமமான நீதி முறை அல்ல இது பாதிக்கப்பட்டோரின் குரல் வலையை நசுக்குவது போலாகும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணைப்பாளர் அலுவலகம் பாதிக்கப்பட்ட தமிழர்களின் அர்த்தமுள்ள பங்கேற்பை உறுதி செய்ய வேண்டும் இந்த மனித உரிமை அவையின் செயல்திறன் என்பது எத்தனை அறிக்கைகள் அல்லது எத்தனை தீர்மானங்கள் வந்தன என்பது மூலம் அளவிடப்பட மாட்டாது மாறாக ஐநாவுடன் சேர்ந்து பணியாற்றுவதற்காக தங்கள் அனைத்தையும் படையம் வைத்து வருபவர்களை இந்த ஐநா காக்கிறதா இல்லையா என்பதில் தான் உள்ளது அந்த வகையில் மனித உரிமைகள் பாதுகாவலரான பொஸ்கோ என்று அழைக்கப்படுகின்ற மரியதாஸ் மோகன்ராஜ் கைது செய்யப்பட்டது எமக்கு கடுமையான அதிர்ச்சியாக இருந்தது இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு செயலாகும் இந்த அவையின் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்காகவே அவர் குறிவைக்கப்பட்டார் குறிப்பாக பாதிக்கப்பட்ட தமிழர்களை ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்ற தயார்படுத்தி அவர்களுக்கு வாய்ப்பளித்ததற்காகவே இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கைதாகும் இப்படிப்பட்ட குறிவைப்புகள் கண்டிக்கத்தக்கவை இது தன் தக்க வைத்துக் கொள்ள விரும்பினால் குற்றவாளிகளை அல்ல மாறாக பாதிக்கப்பட்டவர்களின் குரலையே கேட்க வேண்டும் மேலும் அவர்களுக்கு துணையாக இருப்பவர்களை பாதுகாக்க வேண்டுமே தவிர குற்றவாளி ஏற்றுவது கண்டிக்கத்தக்கது